வணக்கம் உறவுகளே.
வணக்கம் எல்லோருக்கும்.
இன்றைய ராசி பலனுடன் உங்களை இணைந்து கொள்வதில் உங்களுடன் இணைந்து கொள்வதில் மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சி.
ஏனென்றால் எல்லா ராசியாரும் நல்லா இருக்கணும்ன்ற எங்கள்ட சிந்தனையெல்லாம் அப்படித்தான். சரியோ? எட் ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பங்குனி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை நவமி பின்னிரவு பன்னெண்டு இருபத்தி நாலு மணி வரை. புதர் புனர்பூசம், அது நல்ல நாள் புனர்பூசமா.
ஆ
ஓ, முற்பகல் பத்து முப்பத்தி ரெண்டு மணி வரை. சுப நேரம் ஒன்பது எட்டு தொடக்கம் பத்து முப்பத்தெட்டு மணி வரை முடிஞ்சுதோ. ராகு காலம் நாலு முப்பத்தெட்டு தொடக்கம் ஆறு எட்டு மணி வரை. ராம நவமி என்று ஒன்று தான். அது என்ன தெரிய என்னண்டு.
ம்
சந்திராஷ்டமம் கேட்டை மூலம் வளவன் தெரிவிச்சுக்கிறார். என்ன கருத்து போட்டுக்கிறான்னா, வாழ்வில் இன்பம் துன்பம் மாறி மாறி வரும். நல்லா கண்டுபிடிப்பு எங்களுக்கு தெரியும். என்ன?
இன்பம் பாதி துன்பம் மா பாதி.
ஓ ஓ ஆறு மாதம் இன்பம்னா ஆறு மாதம் துன்பம். அந்த துன்பமும் இன்பமும் மாறி வந்தால் தான் நல்ல. ஒரே இன்பம் என்றாலும் தலைக்கு மேலே ஏறி நாங்கள் பெரிய விளையாட்டு காட்ட துவங்கினோம். ஒரே துன்பம் என்றாலும் செத்துருவோம். சரியோ? அப்போ இன்பம் வந்து அது மாறி மாறி வரணும். குடும்பத்திலேயும் இன்பமும் துன்பமும் மாறி வந்தால் தான் ஒரு ரசனையாக இருக்கும்.
ரசனையாக இருக்கு.
ஓ, அதுக்காக துன்புறுத்துற துன்பங்கள் இல்லை, சில சில ஆ அப்படி இப்படி ஆ சரி, நாங்கள் மேஷத்துக்கு வருவோம். என்ன பார்க்குறேன்?
எங்கண்ட இவர் இருக்கிறார்ல அரவிந்த் சாமி, அந்த உன்னோடு நான் இருந்த ஒவ்வொரு மழைத்துளியும் ஏதோ ஒரு அந்த கவிதையெல்லாம் அந்த அரவிந்த் சாமி நல்ல ஃபேமஸான ஆள், இந்த பழைய நடிகர், பழைய இடைக்கால நடிகர்.
ஓ, ஆ நடிகரோ? ஓ ம் ம் ஓ தெரியும் நடிகர்.
அவ ஆ ரைட், ஏதோ என்ன தெரியும் அரவிந்த் சாமியை தெரிஞ்சாக்கிட்டு அப்போ ஆ ரைட், அவர் தான் ஆள்.
அவர் ரோஜா படம். ஆ அரவிந்த் சாமி. ஆ அழகான நடிகர்.
அவர் உண்மையாகவே வந்துட்டு அவர் கொஞ்சம் காசுக்காரர்.
ஓ ஓ அவரை பார்க்கவே தெரியுது.
அவர் ஃபேமிலி எல்லாம் பேக்ரவுண்டெல்லாம் காசுக்காரர்.
ம்
மற்றது என்ன சொல்கிறது, நல்ல பிஸ்னஸ் மேன். இப்போயும் பிஸ்னஸ் தான் செய்கிறார்.
ம் பிஸ்னஸ் தான் செய்கிறார்.
அப்போ அவருக்கு இருபத்தொரு வயசில் அம்மா அப்பா செத்து போனாங்க.
ஆஹா ஆ ம் எப்படி சோ ஆனால் வாழ இல்லையா?
எப்படி சோ எப்படி சோ சோ ஓ சோகமான சார் என்னண்டா, அவனோட தாய் தாய் தான் அவருக்கு உயிராம். அவர் இப்போ இதுக்கு போய் படித்து கொண்டு கேட்க, சின்ன வயசில் போய் படித்து கொண்டு கேட்கல, இடம் புடிய நேரத்தில் பதினெட்டு பத்து வயசில் படித்து கொண்டு இருப்பார்.
ம்
யூனிவ இந்த இதில் யூனிவர்சிட்டி இதில் தன் அம்மாவுக்கு ஏதோ வருத்தம்னு சொல்லி சொல்லியிருக்கீங்கன்னா விட்டுட்டு வந்துட்டார்.
ம்
அப்போ வரைக்குலேயும் அவருக்கு வந்து என்னென்னு சொன்னால், அந்த தாய் தவிர உலகத்தில் தன் தாய் தாயை விட்டால் உலகம், அவள் தான் தாய், அந்த உலகமே ஓ போச்சுன்னு சொன்னால் தனக்கு.
உலகம்தான், தாய் தான் உலகம். ம் வேறு ஒன்றும் இல்லை.
ஆனால் அப்போ செத்து அந்த தாய் வந்து செத்து போனாவாம். அப்போ சரி, அதுக்கப்புறம் அந்த வருஷமே தகப்பனும் சரி பார்த்து வெளிப்படையாக சொன்னவர், நான் குடித்து இது செய்து கஷ்டப்பட்டு சரியாக வேதனைப்பட்டு நான் எல்லாத்துக்கும் அவருக்கு அந்த சொல்லி சொன்ன சமரியில் என்னென்னு சொன்னால், எல்லாத்துக்கும் வந்து காலங்கள் தான் மருந்தா. எவ்வளோ பெரிய பிரச்சனை.
அதான் சொல்கிறோம், காலம் பதில் சொல்லும்.
ஆ நாங்கள் திடீரென்று முடிவுகள் எடுத்து இது செய்தோம்னு சொன்னால் மொக்க வேலையாக போடும்.
ம் முக்கு வெளியாக போடும்.
உலாவு நான் ஒன்றுமே எனக்கு உலகமாக இருந்த தாயை கூட நான் சரி ஒன்றுமே செய்யலை, அதை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை
தேற்றிக்கொள்ள ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளத்தான் வேறு வேறு வழி இல்லை.
வந்துட்டேன். இப்போ இப்போ அரவிந்த் சாமி நீங்கள் எல்லாம் தூக்கி கொண்டாடுறீங்க.
உலகம் அதுதான் கொண்டாடுறோம்.
அப்போ அந்த முதல் செத்துக்கிட்டு போயிருந்தேன்.
செத்திருந்தா இருபத்தொரு வயதில் போயிருந்தால் எங்களுக்கே தெரியாமல் போயிருக்கும். அதுக்கப்புறம் தான் படமே நடிக்க துவங்கிறோம்.
அதுக்கப்புறம் படங்கள் ஹிட்டெல்லாம் ஆகி வேறு லெவலில் இருந்தார்.
ஆ ஹிட் ஆகும்.
சூப்பர் நடிகர்.
ம்
மேஷம், வெளியூர் தொடர்புகள் அனுகூலம் தரும். சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்புண்டு. பெற்றோரின் ஆதரவால் பெருமை கூடும். அது அது இன்றைக்கும் இருக்கும். என்ன? ரிஷபம், தொழிலை விரிவுபடுத்தும் எண்ணம் உருவாகும். பொது வாழ்வில் கௌரவம் அந்தஸ்து உயரும். வழிபாடு குதூகலம் தரும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். கவனமாக இருக்கணும் புதிய அறிமுகம். மிதுனம், வழிபாடு காரிய வெற்றி தரும். நாவன்மையால் நல்ல பெயர் கிடைக்கும். இனிய செய்திகள் வந்து சேரலாம்.
ம்
பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாள். போசன சுகம் உண்டு. அதுதான் முக்கியம் எங்களுக்கு.
சாப்பாடு தேவை.
கடகம், விருப்பங்கள் நிறைவேற இஷ்ட தெய்வத்தை வழிபட வேண்டிய நாள். விருப்பங்கள் நிறைவேற இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் தான், கடவுளை கும்பிட்டா தான் தருவார். என்ன கும்பிட்டாட்டி தர மாட்டேன் கூட என்ன?
கேட்காமல் த கிடைக்காதுன்னுவாங்க.
ஏன் பெத்த பிள்ளைக்கு என்ன கொடுக்கணும்னு தகப்பனுக்கு தெரியாதோ?
தெரிஞ்ச தெரியும்
தெரிஞ்சாலும் கேட்கணும். பைக்கே அழுதா தான் பால் தரலாம். என்ன அப்போ அதுக்கு எரியா கொண்டு விட்டுட்டு இருக்கு.
தருவாங்க. இல்லை அப்படி ஒரு தியரி ஒன்று இருக்குது போல.
கடவுளண்டா நாங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லை, எல்லாம் மாதிரி வேறு எல்லாம் செய்வார் அப்படி இல்லை.
கேளுங்க, ஆனால் கேட்டும் சில இது கிடைக்காது.
கிடைக்காது கிடைக்காது. அது அது பலன், அவரவர் பலன் கிடைக்கும்.
பட் கேட்காமலும் கிடைக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி.
ஓ கேட்காலும் கிடைக்கும்.
ஏன்னா கடவுளுக்கு தெரியும் என்ன தரணுமாண்டு.
கடவுளுக்கு தெரியும் என்ன கொடுக்கும்.
நீ கேட்காட்டிலும் அவன் கேட்காட்டி பரவாயில்ல இந்தா வச்சுக்கலாட்டே என்று அப்படியும் கிடைக்கும்.
ஓ வேற எந்த அவன் வச்சு அவனுக்கு தேவையா பாப்பா கொடு. ஆ குடுக்கல் வாங்கல்களின் கவர்ந்தவை பயணங்களால் பலன் உண்டு. போசன சுகம் உண்டு. கடகத்துக்கும் போசன சுகம் உண்டு. அடுத்த சிம்மம், காரிய அலைச்சல்கள் சற்று அதிகரிக்கும்.
ம்
சுபகாரியங்கள் செலவுகளை தாராளம் காட்டுவீர்கள். உடல் நலனில் அக்கறை காட்ட வேண்டிய நாள். உடல் நலத்தை கவனம், அதுதான் தேவை. உடம்பை கவனிக்கணும் இல்லையா?
உடம்ப கவனிக்கணும்.
ஓ கன்னி, வருங்கால நலங்கருதி புதிய திட்டம் தீட்டுவீர்கள். செல்வ நிலை உயரும் நாள். மகிழ்ச்சி தரும் பயணங்கள் இடம்பெறலாம். விரதங்களில் நம்பிக்கை கூடும். விரதங்களில் நம்பிக்கை கூடும். இறை நம்பிக்கை விரதங்கள் இருக்கணும். சரியோ? அடுத்த துலாம், பிரியமான சிலரின் சந்திப்புகள் இடம்பெறலாம்.
சா ம் ம்
ஆ ஆ சந்திங்கோ சந்தியுங்கோ, ஆ நல்லா சந்திங்கோ, சண்டை பிடிச்சி போடாதீங்க. முத்தான வாய்ப்புகள் இல்லம் வந்து சேரும். நல்ல வாய்ப்பெல்லாம் பெறுதாம். என்ன குடும்பத்தினரின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். அதுவும் கிடைக்கும்.
ம்
அப்போ சந்திக்கிறதும் பெறுது, ஒத்துழைப்பும் பெறுது. அப்போ நல்லா தான் இருக்கு. அப்போ பூசணும் சுகம் உண்டு. சாப்பிடுங்க வடிவா கோட்டையில் வடிவா என்ன.
ம்
ஆ இஞ்சால விருச்சியம், தடைப்பட்ட காரியங்களில் முன்னேற்றம் காண்பீர்கள்.
முக்கியமான ராசி
இன்றைய முன்னேற்றமாக தான் கிடக்கு.
எனக்கு
சுறுசுறுப்போடு செயல்படுவீர்கள். அதுவும் இருக்குத்தானே என்ன.
கொஞ்சம் கொஞ்சம் வந்ததா
ஆன்றோர்களின் சந்திப்புகள் இடம்பெறலாம். இன்னும் இடம்பெற இல்லை, வெறும் வெறும் பார்ப்போம்.
வரும் வரும்.
ம்
இங்கே நீங்கள் என்ன கன்னியன்ல சொல்கிற நீங்கள் இல்லை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் திரும்ப சொல்லுங்களேன்.
ஓ வருங்கால நலங்கருதி புதிய திட்டம் தீட்டுவீர்கள். ம் செல்வ நிலை உயரும். ம் செல்வ நிலை உயரும் நாள். மகிழ்ச்சி தரும் பயணங்கள் இடம்பெறலாம். எங்கே போகிறேன்? விரதங்களில் விரதங்களில் நம்பிக்கை கூடும்.
கேகேஎஸ்ஸே போக போகிறேன்.
ஆ பற்றி போக போகிறேன்.
இல்லை கேகேஎஸ் போகிறேன்.
மற்ற விரதங்களில் நம்பிக்கை கூடும். அந்த இது நடக்குத்தானே இப்போ ஜபகாலம். என்ன காலம்?
தவக்காலம்.
தவக்காலம். ம்
இங்கே இவர் சொல்கிறார் என்ன கன்னியன்றா அதான் பாஸ் சொல்கிறேன். நான் என்ன ராசி என்ன தெரியாது, ஆனால் நான் கன்னியன்னு நினச்சி கொண்டிருக்கிறேன்.
தெரியாது. தனுசு, மறதியால் சில தொல்லைகளுக்கு ஆட்படலாம்.
ம்
கவனம். குடும்ப பெரியவர்கள் உங்களின் செயற்பாடுகள் குறை கண்டு கூறலாம். கவனம் கவனம்.
ம்
பொறுமையால் பெருமை காண வேண்டிய நாள். உங்களுக்கு எல்லாம் தேவை பொறுமை.
பொறுமை முக்கியம்.
சும்மா பெரியவர்கள் கதைக்க வேண்டும் திறக்கு புடக்கண்டு கதைச்சு விட்றாங்க. பார்த்து இன்றைக்கு கொஞ்சம் விஷயம் புலையானதும் வந்திருக்குது. அது எல்லாம் நல்ல நல்ல முடியாது. இந்தியாவில் மகரம், நண்பர்களால் வளர்ச்சி கூடும். அது ஏதோ நடக்கும், கவனமாக இருக்கும். முப்பத்த நண்பர்களில் ஓ
சனி ஞாயிறு சனி ஞாயிறு கொஞ்சம் பயங்கரம் நாள்.
வீட்டை சும்மா இருக்கிறாரு.
வீட்டை சும்மா இருக்கிறாங்க, வேலை இல்லை.
அதுக்கேற்ற மாதிரி ஐயா போட்டுக்கிறார் என்ன
நினைத்த காரியம் நிறைவேறும் வாய்ப்புண்டு. நட்பு வட்டம் விரிவடையும் நாள். புதிய பொருள் சேர்க்கையும் உண்டு. கும்பம், குடும்பத்தில் ஏற்பட்ட கருத்து முரண்பாடுகள் அகலும். செயற்பாடுகளில் உற்சாகம் காட்டுவீர்கள். ஆரோக்கியத்தில் தெளிவு பிறக்கும். பூசண சுகம் உண்டு. ம். மீனம், பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கும். ம். பிறருக்கு உதவும் எண்ணம் உருவாகும். தடைப்பட்ட காரியங்களில் முன்னேற்றம் காணும் நாள். இவ்வாறு ராசி பலன்கள் இன்றைக்கு கொஞ்சம் சுமாராகத்தான் இருக்குது. அப்போ அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தானே வேணும். என்ன?
எதுவாலும் இந்த இது என்னென்னு கணிக்கிறது? யார்கிட்டையும் கொடுத்தா என்ன கொஞ்சம் பார்ப்போம், என்னென்னு பார்க்குறது?
ஓ, உண்ட பிறந்த நேரம், நாள், தேதி எல்லாம் தெரியணும்.
ஓ ஐயோ நீ
அந்த பிறந்த நேரம் சரியாக இருக்கணும். அந்த நேரம் ஒரு செகண்ட் மாறினாலே விதி மாறிடும், ராசி மாறிடும்.
அந்த ராசி ராசி மாறிடும்.
ஆகையினாலே வாழ்வில்
அப்போ என்ன டைம் டைம் என்ன அம்மாவுக்கு குத்து மணிப்பாக தான் தெரியும்.
குத்து மதிப்பு. என் அம்மாவுக்கும் குத்து மதிப்பு. பனங்கா விழுந்த காலம் தான் சொன்னோம். என் அம்மாவும் என் அம்மாவுக்கு எனக்கு குறிப்பில்லாத தான் கிடந்தது.
ஆ டைம் என்ன சொன்னால் அன்றைய நாளில் இரவா மத்தியானமா பின்ன அப்படின்னு பார்த்தா தெரியும்.
ஒன்று அறிஞ்சா சரி. அப்போ பேருந்து விடியப்புறம் நாலு மணிக்கும் அஞ்சு மணிக்கும் விடியலாம் தம்பின்னு சொன்னால் அதை வச்சு தான் ஒரு ஐயர் பார்த்து எழுதினேன். எனக்கு முந்தி இருந்த ஐயர் எழுதினவர் அவங்க உடனே சோக்கான நல்ல இப்போ நல்ல சாதகம் எழுது எழுதுவோம். குறிப்புன்றவரை சாதகம் வரும்.
ஆக
அப்போ இந்த பிள்ளைக்கு நான் சாதகம் எழுதி தரேன், பிள்ளை நீ வீட்டை போ ஒன்று தா அம்மாவையும் அப்பாவையும் அனுப்பி விட்டுட்டேன். அப்போ ஐயா எழுதி தருவேன் இருக்குது. அதுக்குள்ளே ஏதோ முந்தி ஏதோ சூறாவளி ஏதோ வந்து ஐயர் இடம்பெயர்ந்து எங்கே போனேன்டே தெரியாது. இது வரைக்கும் ஐயர் எங்கே இருக்கிறேன் இன்னும் தெரியாது. அப்போ ஐயர் விட்டுட்டு அநியாயமாக சாதகம் இல்லை, குறிப்பும் இல்லை. அப்போ நான் தான் குறிப்பிலே ஒரு குறிப்பு எழுதுனது. அப்படித்தான் இப்போ குறிப்பிலான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ம் அப்படி கிடக்குது காலம்.
ம்
அப்படியெல்லாம் இருக்குது. கவனம், அந்த பிறக்கிற நேரங்கள் சற்றியாக இருக்கணும். செக்கனோலெல்லாம் சரி, அதெல்லாம் உங்கள் ஊரில் இருக்குமோ அது எனக்கு என்ன அந்த குறிப்பில் நம்பிக்கை இல்லைன்னா பிறக்கிற நேரம் ஒரு நாளும் பூமிக்கு நீங்கள் வார நேரம் ஆ பார்த்துட்டு இருக்க போயிடும். இப்போ இப்போ ஓ வேறு நேரம் இப்போ பிரசவ விடுதியில் நேர இப்போ தாய்க்கு நேரம் மணிக்கூடு வச்சுருக்கான்.
அந் அந்த நேரம் வேறொரு நாளில் வேறு நேரமாக இருக்கும்
மணிக்கூடு பார்த்து தாய் மறக்காமல் வச்சுக்கிறாங்க.
பார்க்குறது.
இப்போ நீங்கள் பிள்ளைகளை நேர காலம் சரியாக இருக்கணும்னு வெட்டி எடுக்கிறீங்க. அதெல்லாம் சேராது.
ஆ அது ஆப்ரேஷ் பண்ணுறேன்.
அதெல்லாம் புள்ள இப்போ அந்த அந்த பிள்ளைக்கு பூமியிலே வாரக்கான காலம் இப்போ இருக்கோ அதுதான்.
ஆ இப்போ சிசேரியனும் கூட்டிட்டு தானே?
நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் பத்து நாள் முந்தி எடுக்கிறதெல்லாம் கணக்கு இல்லை. சிசேசியனை தான் சொல்கிறோம். ரொம்ப நல்ல நாள் பார்த்து நீங்கள் ஒன்று சொன்னால் நாங்கள் வெட்டி எடுக்கிறோம் டாக்டர் மாதிரி சொல்லிடுவோம்.
ஆ சில ஆட்கள் வந்து அப்படியும் செய்கிறவங்கள என்ன
நல்ல நேரம் பார்த்து நாளைக்கு பிறக்கக்கூடாது டாக்டர் நீங்கள் இன்றைக்கு. ஆ சரி சரி ஓகே நீங்கள் நல்ல நாள் சொன்னால் நான் அவைக்கு என்ன டக்குன்னு க்ளோஸ் சரி புள்ள வந்துடும். அதை வச்சு குறிப்பெழுதுறோம். எங்க அது நடக்க போகுது சும்மா.
இப்படி தான் நடக்குது மக்கள் யதார்த்தம்.
ஓ இப்படிதான் நடக்குது.
சரியோ, அப்போ நாங்கள் போட்டு வரோம் என்ன,
நாங்கள் போட்டு ஆரம்பித்துறோம். இந்த ராசி பலன்களை முடிச்சு போட்டு வாழ்வில் இன்பமும் துன்பமும் மாறி மாறத்தான் பெறும். கவலைப்படாதீர்கள். நன்றி, வணக்கம்.
அது மட்டும் யதார்த்தம்.
அதுதான் ஜதார்த்தம், உண்மை.
இப்போ போயிட்டு வரோம்.
வணக்கம்.